ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நாம் இப்போ என்ன பார்க்க போறோம்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ரிசல்ட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஜோன் வைஸ் வந்து அவங்க ரிசல்ட்ஸ் வெளியிட்டிருக்காங்க. அதாவது எல்லா போஸ்ட்டுக்குமே வெளியிட்டிருக்காங்க. மசால்ச்சி, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, வாட்ச்மேன் இந்த மாதிரி எல்லா போஸ்ட்டுக்குமே ரிசல்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஜோன் வைஸ் பார்த்தீங்கன்னா சென்னை, சேலம், திருநெல்வேலி, கோயம்புத்தூர், மதுரை, திருவாரூர், விழுப்புரம், திருச்சி, மொத்தம் எட்டு எட்டு ஜோன், எட்டு மண்டலங்களுக்கான ரிசல்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம சென்னை பார்ப்போம். சென்னை வந்து சென்னையோட டேட் வந்து பார்த்தீங்கன்னா one seventy one two two thousand twenty four. சரிங்களா? இது ரொம்ப டிலேவாக தான் ரிசல்ட் வந்திருக்கு. நான் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணல. உங்களுக்கு எல்லாமே ரிசல்ட் ஜனவரியே வரும்னு சொல்லியிருந்தேன், மன்னிச்சிருங்க. ரொம்ப டிலேவாக தான் ரிசல்ட் வந்திருக்கு. சரி வா வாங்க நம்ம ரிசல்ட் பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து சென்னை மண்டலம், சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் கோர்ட்டுக்கான ரிசல்ட். சரிங்களா? சான்றிதழ் சரி சரிபார்க்கும் இடம் வந்து auditorium building, second floor, Madras High Court campus, Chennai. சரிங்களா? சென்னையில் சென்னை ஹைகோர்ட்டில் வந்து ஆடிட்டோரியத்தில் வந்து சான்றிதழ் சரிபார்க்கும் இடம் வந்து வச்சுருக்காங்க. சரிங்களா? என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினாலு ஏழு பதினாலு ஏழு வச்சுருக்காங்க. சரிங்களா? இதில் வந்து ஆக்சுவலி எப்பயுமே மார்க் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து வரும். இதில் மார்க் வரல, சரி பரவாயில்ல. பட் நேம் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து நேம் லிஸ்ட் வந்து போயிட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு போஸ்டிங்க்காக வந்து செக் பண்ணுங்கள். உங்கள் போஸ்டிங் பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி நீங்கள் போஸ்டிங் செக் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு நம்ம சென்னை பார்த்துருக்கோம் பதினாலாம் தேதி. அடுத்து சேலம். சேலம் பார்த்தீங்கன்னா சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, நாமக்கல் நாலு டிஸ்ட்ரிக்கு. அது எங்கன்னா the principal district court, combine court building, Yercaud main road, Hasthampatti, Salem. சரிங்களா? சான்றிதழ் சரிபார்க்கும் இடம் தேதி வந்து அதே பதினாலு தான். சரிங்களா? இப்போ சப்போஸ் நீங்கள் சேலத்தில் சென்னையில் ரெண்டுலுமே கிளியர் பண்ணியிருக்கீங்களா, உங்கள் பேர் இருந்துன்னா உங்களுக்கு எந்த இடம் ப்ரிஃபரன்ஸ் வேணுமோ அந்த இடத்துக்கு வந்து நீங்கள் போகலாம். அந்த மாதிரி இருக்க இருந்திருந்தா. சரிங்களா? சேலம் சேலம் வந்து நாலு நாலு டிஸ்ட்ரிக்கு. அடுத்து திருநெல்வேலி. திருநெல்வேலி பார்த்தீங்கன்னா பாருங்க, போஸ்டிங் என்னென்னு பார்த்துங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், அதாவது நகல் பிரிவு உதவியாளர், ஜெராக்ஸ் அசிஸ்டன்ட், அலுவலக உதவியாளர், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், தூய்மை பணியாளர், தோட்டப் பணியாளர், காவலர், இரவு காவலர், இரவு காவலர் மற்றும் மசால்ஜி, காவலர் மற்றும் மசால்ஜி, தூய்மை பணியாளர் மற்றும் மசால்ஜி, வாட்டர்மேன், வாட்டர் உமன், மசால்ஜி ஆகிய பகுதிகளுக்கு. சரிங்களா? இத்தனை போஸ்ட்டு எல்லாத்துக்குமே. திருநெல்வேலி மண்டலம் பார்த்தீங்கன்னா Tirunelveli, Kanyakumari, Thoothukudi. The principal district court, combine court building, Tiruchendur main road, Tirunelveli. அதே தேதி வந்து பதினாலு ஏழு தான், மண்டே தான்.
ரிசல்ட் அளவோடு வெளியிட்டிருக்காங்க. உங்கள் நேம் இருக்கான்னு செக் பண்ணுங்க. அடுத்து கோயம்புத்தூர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கோயம்புத்தூர் ஜோனு, கோயம்புத்தூர் மண்டலம். கோயம்புத்தூர், ஈரோடு, ஈரோடு, நீலகிரி, திருப்பூர் நாலு கோர்ட். சரிங்களா? நாலு கோர்ட்டுக்கு, நாலு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு. அது சான்றிதழ் சரிபார்க்கும் இடம் வந்து the principal district court, combined court complex, gate number four, arts college road, Coimbatore. சரிங்களா? இதுவும் தேதி பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான். எல்லாரும் கண்டிப்பாக போய் ஆஜராயிடுங்க. சரிங்களா? இதோட லிஸ்ட் வந்திருக்கு. எல்லாமே ஆவரேஜாக ஒரு அறுபது பேஜ் உள்ள பிடிஎஃப் தான் இருக்குது. உங்கள் பேர் பொறுமையாக சர்ச் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இருக்கும். உங்கள் அப்ளிகேஷன் நம்பரு, அந்த சாரி அந்த ப ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். ரெண்டு பேரும் ஒரே நேமில் இருந்து இருந்துன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? சரி, அடுத்தது மதுரை. மதுரை ஜோன் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, தேனி மற்றும் விருதுநகர். அப்பா, மதுரை தான் பெரிய ஆறு டிஸ்ட்ரிக்ட் வந்துருச்சு. திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, தேனி மற்றும் விருதுநகர். சான்றிதழ் சரிபார்க்கும் இடம் வந்து A D R centre, district court campus, Melur road, Madurai. சரிங்களா? இதுவும் பதினாலு ஏழு தான். ஆனால் அதுவும் நாற்பத்தெட்டு பேர் தான் இருக்கு. மொத்தமே கம்மியான போஸ்ட் தான் இருந்திருக்கு போல இருக்கு. இது ஆறு டிஸ்ட்ரிக்ட்டு. திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, தேனி மற்றும் விருதுநகர். அடுத்து திருவாரூர். திருவாரூர் ஜோன் பார்த்தீங்கன்னா திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர் மூணு டிஸ்ட்ரிக்ட்டு. இது வந்து எந்த இடம்னா the principal district court, combine court building, Thandalai, Thiruvarur. சரிங்களா? Back side dis collector office, சான்றிதழ் சரிபார்க்கும் இடம்.
The district
இதுவும் பதினாலு ஏழு தான். சரிங்களா? உங்க பேர் இருக்கான்னு செக் பண்ணுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் போட்டு கரெக்டாக செக் பண்ணுங்க. அவசரப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க, உங்க பேர் இருக்கும். அடுத்து விழுப்புரம்.
zone.
Cuddalore, Tiruvannamalai, Vellore, Villupuram. சரிங்களா? The principal district court, combine court building complex, Trichy main road, near new bus stand, Villupuram. சரிங்களா? பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே இருக்கும். விழுப்புரம் ஆர்ச் பார்த்தீங்கன்னா தெரியும். இதுவும் பதினாலு ஏழு தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து திருச்சி. திருச்சி பார்த்தீங்கன்னா கரூர், புதுக்கோட்டை, அரியலூர், திருச்சிராப்பள்ளி நாலு டிஸ்ட்ரிக்ட்டு. கரூர், புதுக்கோட்டை, அரியலூர், திருச்சிராப்பள்ளி நாலு district. The principal district and sessions court, combined court பார்த்தீங்கன்னா Karur, Pudukkottai, Ariyalur, Tiruchirappalli. The principal district and sessions court, combined court campus, cantonment, Tiruchirappalli. சரிங்களா? கண்டோன்மெண்ட் பக்கத்தில் திருச்சிராப்பள்ளியில். சரிங்களா? கம்பைன் கோர்ட் கேம்பஸ். இது வந்து எல்லா போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. பதினாலு ஏழு தான். எல்லா தமிழ்நாடு முழுக்க தேதி வந்து பதினாலு ஏழு தான். ஸோ தேதியை மறந்துடாதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் ஒரு மூணு காப்பி ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரிஜினல் கையில் பக்காவாக வச்சுக்கோங்க. சரிங்களா? சரி வாங்க அடுத்தது பார்ப்போம். திருச்சி பார்த்துட்டோம் இல்லையா? ஸோ எட்டு ஜூன் நம்ம வந்து பார்த்தாச்சு.
ஃபஸ்ட்டு வந்து copyist attender and and office assistant, cleanliness workers, scavenger, gardener, watchman, night watchman, night watchman cum masalchi, watchman cum masalchi, sweeper cum masalchi, waterman, waterwoman, masalchi, இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? அடுத்து பார்த்தீங்கன்னா copyist attender, office assistant, cleanliness workers, scavenger, gardener, watchman அதே தான். இந்த ஸ்டேட் ஆஃப் தமிழ்நாடுன்னு சொல்லி கொடுத்த டிஸ்ட்ரிக்ட் அதே தான். ஜோன் அந்த டீட்டெயிலாம் கொடுத்துருக்காங்க, என்னென்ன டிஸ்ட்ரிக்ட்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? கடை என்னென்ன டிஸ்ட்ரிக்ட்டு என்னென்ன இடத்துலன்னு கொடுத்துருக்காங்க. சென்னை பாருங்க, சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, திருவாரூர், விழுப்புரம். சரிங்களா? ஓகேங்களா? ரெஜிஸ்டர் ஓ இது ஒரு ஜ தனி பிடிஎஃபாக கொடுத்துருக்காங்க. என்னென்னு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பற்றி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சு பதினாலு பத்தொம்போது, பதினாலுலேருந்து பத்தொம்போது. நீங்கள் வந்து இங்கே பதினாலுன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தடுத்த பேரில் வந்து பத பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போதுன்னு இருக்கும். சரிங்களா? அந்த பிடிஎஃப்ல பார்த்தீங்கன்னா தெரியும். உங்களுக்கான டேட் என்னன்னு கரெக்டாக பார்த்துக்கோங்க. பதினாலாம் தேதி வந்து பத்தொன்பதாம் தேதிக்குள்ள அந்த அஞ்சு நாள் ஒன் வீக்கில். சரிங்களா? ஆறு நாளில் உங்களுக்கு என்னைக்கு வருதோ அன்னைக்கு கரெக்டாக போங்க. முன்னாடி நாள்லாம் போகாதீங்க, டென்ஷன் ஆகிடுவாங்க. டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க. பதினாலுனா பதினாலு போங்க, பதினாலு மிஸ் பண்ணிட்டு பதினஞ்சு போகாதீங்க, அலோவ் பண்ண மாட்டாங்க. சரிங்களா? உங்களோட தேதியில கரெக்டாக நீங்கள் ஆஜராயிருக்கணும். முன்ன பின்ன போய்க்கலாம், இன்னும் அஞ்சு நாள் இருக்கு, எங்கேயாவது ஏதாவது ஒரு எமர்ஜென்சி அப்படின்னு நினச்சிக்காதீங்க. உங்களுக்கு வேலை கண்டிப்பாக வேணும். உங்கள் பேர் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த தேதியில கண்டிப்பாக போய் ஆஜராயிடணும். ஆஜரானதுக்கு அப்புறம் அவங்க வந்து அந்த டைம் கொடுப்பாங்க. இந்தந்த நம்பர்லேருந்து இந்த நம்பர் வரைக்கும் இந்த டைம் கொடுப்பாங்க. அப்போ வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும். சரிங்களா? சரி, okay friends, all the best. நல்லா போயிட்டு டென்ஷன் இல்லாமல் மூணு மூணு காப்பி ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்கான்னு அதோட ஒரிஜினல் தனியாக ஃபைல் வச்சுக்கோங்க, ஜெராக்ஸ் தனியாக ஃபைல் வச்சுக்கோங்க. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணாதீங்க, கன்ஃபியூஷனாக இருக்கும். உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு அதோட இப்பயே செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா கடைசி நேரத்தில் செக் பண்ணி டாக்குமெண்ட் இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிடும், தேட முடியாது. இப்பயே நீங்கள் இன்னும் ஒரு நமக்கு குறைஞ்சது பத்து நாள் இருக்குது. ஸோ அதனால நீங்கள் கரெக்டாக தெளிவாக எடுத்து செக் பண்ணிடுங்க. ஓகேங்களா? Okay friends, all the best.